என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வருகிறேன். நீ அமைதியாக என் குரலைக் கேள். இந்த உலகம் சத்தமாக இருக்கிறது, ஆனால் என் குரல் மென்மையானது. அது காற்றில் கலந்த இசை போல, உன் இதயத்தின் ஆழத்தில் ஒலிக்கும் நிசப்தம் போல. இன்று நான் உன்னிடம் பேசப்போகிறது அன்பையும் கருணையையும் பற்றியது. என் மகளே, அன்பு என்பது நான். அன்பு இல்லாத இடத்தில் நான் இல்லை. நீ என்னைத் தேட வேண்டுமெனில் அன்பின் வழியே தேடு. அன்பு என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது செயல், அது நிசப்தம், அது தியாகம். நீ மற்றவருக்காக உன் நன்மையை ஒதுக்கும்போது, அந்த நிமிடத்தில் நீ என்னையே உயிரோடு அனுபவிக்கிறாய். நீ உன் வாழ்வில் எத்தனை பேரை சந்திக்கிறாய்? அவர்களில் சிலர் உனக்கு சிரிப்பைக் கொடுப்பார்கள், சிலர் காயப்படுத்துவார்கள். ஆனால் மகளே, அன்பு என்பது யாருக்கு தகுதி உள்ளது என்பதை கணக்கிடுவது அல்ல. அன்பு என்பது தகுதியில்லாதவர்களுக்குக் கூட கொடுக்கப்படும் பரிசு. நான் உன்னை நேசித்தது உன் தகுதியால் அல்ல, என் பாசத்தால். நீயும் அதேபோல அன்பு செய். அன்பு பேசாது, அது செய்கிறது. அது சத்தமில்லை, ஆனால் அதன் நிசப்தம் வலிமையானது. ஒரு காயப்பட்ட இதயத்திற்கு நீ சொல்வது ஒரு இனிய வார்த்தை, ஒரு துன்பத்தில் இருக்கும் ஆவிக்கு நீ அளிக்கும் ஒரு சிரிப்பு, இவை சிறியவை அல்ல. அவை வானத்தில் என் கண்களில் பெரிதாகக் கணக்கிடப்படும். என் பிள்ளையே, உலகம் கொடுக்காத அன்பை நீ கொடு. அன்பு திரும்பி வராது என நினைத்தாலும் அதை நிறுத்தாதே. ஏனெனில் அன்பு கொடுக்கப்படும் ஒவ்வொரு நிமிடமும் அது உன்னுள் உயிரை ஊற்றுகிறது. நீ கொடுக்கும்போது நீ வறியவள் அல்ல, அதில் நீ பெருகுகிறாய். என் அன்பு அளவில்லாதது, அது உனக்குள் ஓடுகிறது. நீ அதை பிறருக்குக் கொடுக்கும்போது அது பெருகுகிறது. கருணை என்பது அன்பின் முகம். கருணை என்பது ஒரு இதயம் இன்னொரு இதயத்தின் வலியை உணரும் திறன். அது வலிமையற்றோருக்காக வலிமையாய் நிற்கும் துணிவு. கருணை கொண்ட இதயம் என் குரலை எளிதாகக் கேட்கும். ஏனெனில் என் ஆவி கருணையில்தான் வாசம் செய்கிறது. நீ ஒருவரை அவர்களின் குறைகளால் மதிப்பிடாதே. நான் உன்னை அவர்களின் இதயத்தைக் காண கற்றுக் கொடுக்கிறேன். யாரோ ஒருவர் தவறு செய்தால் அவரை குற்றம் காணாமல் ஜெபிக்கிறாய் என்றால் அதுவே என் அன்பின் வெளிப்பாடு. நீ யாரையும் மன்னிக்கும்போது நீ உன்னையும் விடுதலை செய்கிறாய். மன்னிப்பு என்பது பலவீனத்தின் அடையாளமல்ல, அது வலிமையின் சாட்சியம். நீ கேட்கிறாய், இயேசுவே, நான் எல்லாரையும் நேசிக்க முயற்சி செய்கிறேன், ஆனால் சிலர் எனக்கு வலியைத் தருகிறார்கள். மகளே, அன்பு என்பது வலியிலிருந்தே பெரிதாகிறது. நீ அன்பு கொடுத்தும் காயமடைந்தால் நீ என் இதயத்தோடு இணைந்தவள். ஏனெனில் நான் சிலுவையில் காயமடைந்தேன், ஆனால் அன்பை விடவில்லை. அந்த அன்புதான் மனிதருக்குச் சாந்தியைத் தந்தது.
நீ நினைத்துப் பார், நான் உன்னை பார்த்தேன். நீ பாவத்திலும் துயரத்திலும் இருந்தாய். ஆனாலும் நான் உன்னை திரும்ப அழைத்தேன். அதுவே என் அன்பு. அதேபோல் நீயும் யாரை நேசிப்பாயோ அவர்களின் குறைகளைப் பார்த்து அன்பை நிறுத்தாதே. அவர்களைப் பார்த்து நான் சொல்வதை நினை, அவள் என் பிள்ளை. நீ ஒருவருக்கு கருணை காட்டும் போது அது வானத்தில் ஒளி போலப் பிரகாசிக்கும். ஒரு தாயின் இதயம் தன் குழந்தையின் வலியை உணரும். அதுபோல நீ மற்றவரின் துயரத்தை உணர்ந்தால் நீ என் இதயத்தை பிரதிபலிக்கிறாய். அன்பு என்பது உணர்வல்ல, அது தேர்வு. நீ ஒவ்வொரு நாளும் இன்று நான் அன்பை தேர்வு செய்கிறேன் என்று சொல்ல வேண்டும். உன் உள்ளத்தில் கோபம் இருந்தால் அன்பு உன்னிடம் வராது. கோபம் உன் இதயத்தின் கதவை மூடிவிடும். அன்பு வெளியில் நின்று காத்திருக்கும். நீ மன்னிக்கும்போது அந்த கதவு திறக்கப்படும். அப்போது என் ஆவி உன்னுள் நுழையும். நீ ஒருவருக்குக் கொடுத்த அன்பை அவர்கள் மதிக்கவில்லையா? கவலைப்படாதே, நான் அதைக் கண்டிருக்கிறேன். நான் அதை நினைவில் வைத்திருக்கிறேன். நீ ஒருவருக்குக் கொடுத்த ஒவ்வொரு நன்மையும் நான் வானத்தில் பதிவு செய்திருக்கிறேன். எந்த நல்ல காரியமும் வீணாகாது. அது உன்னுடைய ஆன்மாவின் முத்தாக மாறும். அன்பு சில சமயம் அமைதியாக இருக்கும். நீ வாக்குவாதம் செய்யாமல் மௌனமாக இருந்தால் அது அன்பின் வெளிப்பாடு. ஏனெனில் சில நேரங்களில் பேசாமல் இருப்பது எந்த வார்த்தையையும் விட அதிகம் குணப்படுத்தும். மௌனத்தில் அன்பு சக்தியாகிறது. நீ உன் குடும்பத்தில், உன் நண்பர்களில், உன் சுற்றத்திலும் பல வேறுபாடுகளைக் காண்கிறாய். ஆனால் மகளே, நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் இதயம் பெரியதாயிரு. அன்பு சிறிய வட்டத்தில் இருக்கக்கூடாது, அது எல்லையற்றதாகட்டும். நான் எல்லையில்லாமல் உன்னை நேசித்தேன். நீயும் அந்த அன்பை உலகத்துக்குக் கொடு. ஒருவர் உன்னை புண்படுத்தினால் நினைவு கொள், அவர்களின் புண்பாடு அவர்களது இதயத்தின் காயத்திலிருந்து வருகிறது. அவர்கள் அன்பு இல்லாமல் இருப்பதால் அப்படி செய்கிறார்கள். அவர்களைப் பார்த்து அவர்களுக்கும் அன்பு தேவை என்று ஜெபிப்பாயாக. அந்த ஜெபம் உன்னையும் அவர்களையும் குணப்படுத்தும். அன்பு சுலபம் அல்ல, ஆனால் அதுவே நித்தியத்தின் பாதை. நீ அன்பு செய்யும்போது நீ வானத்தைத் தொடுகிறாய். நீ உன் சிந்தனையில் கூட அன்பை வைத்திரு. யாரை பற்றி பேசுகிறாயோ, யாரை நினைக்கிறாயோ அவர்கள் பற்றி நல்லதைச் சிந்தி. சிந்தனையிலும் அன்பு இருக்கட்டும். அப்போது உன் சொற்கள் ஆசீர்வாதமாக மாறும். கருணை, மகளே, அது என் ஆவியின் வாசனை. நீ கருணையாய் நடந்தால் உன் வாழ்க்கை என் மகிமையைக் காட்டும். ஒரு குளிர்ந்த இதயத்தை நீ உன் மென்மையால் குளிர வைக்கலாம். ஒரு கோபத்தால் எரிந்த ஆன்மாவை நீ உன் சிரிப்பால் ஆற்றலாம். அது பெரிய காரியம் போலத் தோன்றாது, ஆனால் என் கண்களில் அது வானத்தின் உயரம். நீ உன் வாழ்க்கையில் அன்பை வளர்த்துக்கொள். அதற்குப் புயல்கள் வரும், மழை பெய்யும், சிலர் உன்னை காயப்படுத்துவார்கள். ஆனால் அந்த மழை உன் அன்பை நனைய வைக்கும். நீ அதை தாங்கிக் கொண்டால் நீ பசுமையான மரமாக மாறுவாய். அதன் நிழலில் பலர் ஓய்வெடுப்பார்கள். நீ உன் இதயத்தை திறந்து வைத்து, இயேசுவே, என் அன்பை உன் அன்பாக மாற்று என்று சொல்லு.
அந்த நிமிடத்தில் நான் உன் உள்ளத்தை தொட்டுவிடுவேன். அன்பு மனிதரால் கற்றுக்கொள்ளப்படுவது அல்ல, அது எனது பரிசு. நீ அன்பில் நடந்தால் உன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் சுவாசமாய் மாறும். அன்பு என்பது என் ஒளி. அது உன் முகத்தில் ஒளிரும் போது, அது உன் பார்வையில் மென்மையாகும் போது, அது உன் சொற்களில் இனிமையாகும் போது, அந்த நிமிடத்தில் நான் உன்னுள் இருக்கிறேன். மகளே, நீயே என் சாட்சியம். உன் அன்பால் உலகம் என் இருப்பை உணரும். நீ உன் செயல்களால் மக்களுக்கு சொல்லு, இயேசு இன்னும் உயிரோடு இருக்கிறார். நீ அன்பாக நடந்தால் அது போதும். வார்த்தைகள் தேவையில்லை. நான் உன் இதயத்தில் கண்ணீர் விடாமல் மகிழ்ச்சி விதைக்கிறேன். அன்பு உன்னுள் மலரட்டும். கருணை உன் வழியாக ஓடட்டும். நீ உலகத்தின் காயங்களில் மருந்தாக இருப்பாயாக. உன் ஒளி மற்றவரின் இருளில் வழிகாட்டட்டும். நீ அன்பு செய்தால் நீ வானத்தைப் பற்றிக் கொள்கிறாய். அந்த வானம் உன் இதயத்தின் உள்ளே திறக்கப்படும். அங்கே நான் இருக்கிறேன். எப்போதும் நான் உன் இயேசு. என் அன்பு உன்னுள் என்றும் நிலைத்திருக்கட்டும். என் கருணை உன் இதயத்தின் மூச்சாகட்டும். உன் ஒவ்வொரு சுவாசமும் என் பாசத்தின் சாட்சியாகட்டும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் இன்னும் பேச வருகிறேன். அன்பும் கருணையும் அவை வெறும் சொற்களல்ல, அவை என் இதயத்தின் துடிப்பு. நீ அவற்றை உன் வாழ்க்கையில் ஊற்றிக்கொள்ளும் போது நீ என் உருவமாக மாறுகிறாய். நான் உன்னை அன்பால் உருவாக்கினேன், அதனால் நீ அன்பாகவே வாழ வேண்டும். என் பிள்ளையே, நான் இப்போது உன்னிடம் சொல்லப் போகிறது என் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் குரல். அதை மெல்லிய காற்று போல உணரு. அதை உன் இதயத்தில் சேமித்துக்கொள். மகளே, அன்பு என்பது உலகத்திற்குத் தேவையான மூச்சு. அது இல்லையெனில் உயிரோடு இருப்பது கூட மரணமாய் மாறும். அன்பு மனிதனை உயர்த்துகிறது. அன்பு உயிரை பரிசுத்தமாக்குகிறது. அன்பு இல்லாமல் ஆன்மா வறண்டு போகும். ஆனால் அன்புள்ள ஆன்மா நதி போல் ஓடும். அந்த நதியில் எல்லோரும் தாகத்தை தீர்த்துக் கொள்கிறார்கள். நீ என்னை நேசிக்கிறாய் என்று சொல்வதற்கு உன் உதடுகள் அல்ல, உன் இதயம் சாட்சி சொல்ல வேண்டும். அன்பு என்பது உன் கண்களில் இருக்கும் ஒளி, உன் குரலில் இருக்கும் மென்மை, உன் கைகளில் இருக்கும் கருணை. அன்பு என்பது யாராவது உன்னை விட்டு சென்றாலும் அவர்களுக்கு நன்மை வேண்டி ஜெபிப்பது. அன்பு என்பது துன்பம் வந்தபோதும் சத்தமிடாமல் அமைதியாக இருக்கிற வலிமை. அன்பு என்பது மறந்துவிடும் திறன், காயங்களை மறந்துவிடுதல், வலியை மறந்துவிடுதல், துன்பத்தை புன்னகையால் மூடுதல். மகளே, நீ ஒருவரை நேசிக்கும் போது அவர்களை மாற்ற முயற்சிக்காதே. அவர்களை என் கைகளில் ஒப்படை. அன்பு கட்டுப்படுத்தாது, அது விடுதலை தரும். அன்பு யாரையும் வளைத்து வடிவமைக்காது. அது சூரியன் போல ஒளிர்ந்து அவர்களை மலரச் செய்கிறது. நீ அன்பு செய்யும்போது அதிலிருந்து பிறக்கும் சுதந்திரம்தான் என் இருப்பு. உன் கருணை உன்னுள் மென்மையாக ஓடட்டும். கருணை என்பது குற்றம் கண்டபின் மன்னிக்கும் இதயம், வலியைக் கண்டபின் நலம் செய்யும் ஆவி.
கருணை இல்லாதவன் குளிர்ந்த கல் போலிருக்கும். ஆனால் கருணை உள்ளவன் உயிரோடு இருக்கும் பூமி போல வளம் தருவான். நீயே யாராவது சோர்ந்து போனவரை பார்த்தால் அவர்களிடம் ஒரு மென்மையான வார்த்தை பேசு. அது அவர்களுக்கு வானத்திலிருந்து வந்த மழை போல இருக்கும். அவர்கள் உன் முகத்தில் என் ஒளியை பார்ப்பார்கள். அன்பும் கருணையும் உன் முகத்தில் பிரகாசிக்கட்டும். அந்த ஒளி விலைமதிப்பில்லாதது. அது என் புனிதம். மகளே, சில நேரங்களில் நீ உன் இதயத்தை மூடுகிறாய். நீ சொல்கிறாய், நான் பலமுறை காயமடைந்தேன், இனி யாரையும் நேசிக்க மாட்டேன். ஆனால் நான் சொல்கிறேன், அன்பை நிறுத்தாதே. அன்பு காயம் தரலாம், ஆனால் அது உயிரும் தரும். அன்பு கொடுத்தவர்கள் ஒருபோதும் வெறுமையாக இருப்பதில்லை. அவர்கள் என் கைகளில் நிறைந்து நிற்கிறார்கள். நீ அன்பு செய்யும்போது எதிர்பார்க்காதே. அன்பு பரிமாற்றம் அல்ல, அது அர்ப்பணம். அது விதைக்கப்படும் விதை. அதன் கனியை நீயே அறியாமலே பிறர் அனுபவிப்பார்கள். நீ அன்பை விதைத்தால் என் ஆசீர்வாதம் மழையாகப் பெய்யும். நீ ஒருவரை மன்னிக்க முடியாமல் சிரமப்படுகிறாயா? அப்படியெனில் நினைவு கொள், நான் உன்னை மன்னித்தேன். நீ செய்த அனைத்தையும் அறிந்தும் நான் உன்னை என் கரங்களில் தாங்கினேன். அந்த அன்பே உன்னை விடுதலை செய்தது. அந்த மன்னிப்பே உன் உயிரை புதியதாக ஆக்கியது. அதே மன்னிப்பை நீ பிறருக்குக் கொடு. அந்த நிமிடத்தில் உன் சங்கிலிகள் உடையும். அன்பு என்பது இருளை ஒளியாக மாற்றும் வல்லமையுடைய தீ. அந்த தீ உன் இதயத்தில் எரியட்டும். அது உன்னைச் சுத்தப்படுத்தும், உன்னை ஒளிரச் செய்யும். அது உன் உள்ளத்தின் குளிரை நீக்கும், உன்னை உயிரோடு வைத்திருக்கும். அந்த தீ என் கைகளால் ஏற்றப்பட்டது. மகளே, அன்பு சிரமமான பாதை. அது சுயநலத்தை துறக்கச் செய்கிறது. அது உன்னை சிறியதாக ஆக்கி பெரிய அர்த்தம் கொடுக்கிறது. ஆனால் நினைவு கொள், நான் அந்த பாதையில் உன்னுடன் இருக்கிறேன். நீ ஒருவருக்கு அன்பு செய்ய முயலும்போது நான் உன்னுள் பேசுகிறேன். இன்னும் கொடு, இன்னும் பொறுத்திரு, இன்னும் மன்னி. நீ ஒருவருக்கு உதவுகிறாய் என்றால் அதை சிறியதாக நினைக்காதே. ஒரு துளி நீருக்கு கூட நான் ஆசீர்வாதம் தருவேன். உன் கருணை ஒரு காயப்பட்ட ஆன்மாவை மீட்டெடுக்கலாம். உன் சிரிப்பு ஒரு மனதை உயிர்ப்பிக்கலாம். அதுதான் அன்பின் அதிசயம். சிறிய செயல், ஆனால் வானத்தின் பெரிய செயலாக மாறும். உன் உள்ளம் வெறுமையாக இருக்கிறதா? அதை அன்பால் நிரப்பிவிடு. அன்பு உன்னுள் ஓடும்போது தனிமை மறையும். அன்பு உனக்குள் ஒரு நதி போல் பாயும்போது உன் ஆன்மா பசுமையாகும். அந்த நதி உன்னில் இருந்து பிறருக்குப் பாயட்டும். அது முடிவில்லாத ஓட்டமாகட்டும். என் பிள்ளையே, நான் உன்னிடம் வாழ்கையில் கொடுத்த மிகப்பெரிய கட்டளை அன்பு செய். அது எளிதாகத் தோன்றலாம், ஆனால் அதில்தான் நித்தியத்தின் ரகசியம். நீ அன்பு செய்யும்போது நீ என் ராஜ்யத்தை இங்கே உருவாக்குகிறாய். அது கற்களாலான ஆலயம் அல்ல, அது அன்பாலான ஆலயம். அதில் ஒளி நிரம்பியிருக்கிறது. அதில் நான் வாசம் செய்கிறேன். நீ உன் வாழ்வில் காயம் பெற்றவர்களை நினை. அவர்களைப் பார்த்து ஜெபிப்பாயாக.
அவர்களின் நிழலில் கூட என் உருவம் இருக்கிறது. அவர்களின் இதயத்திலும் என் மூச்சு இருக்கிறது. அவர்களை நேசிப்பது எளிதல்ல, ஆனால் அது உன் ஆன்மாவை புனிதப்படுத்தும். அந்த அன்பு உன்னை என் முகத்தின் ஒளிக்கே கொண்டுவரும். அன்பு என்பது வலியில்லாத வாழ்க்கை அல்ல, வலியை அன்பால் தாங்கும் இதயம்தான். அது உன்னை வலிமையாக்கும், தாழ்மையாக்கும், அது உன்னை ஒளியாக்கும். அன்பு இல்லாதவனின் பாதை வறண்டது, அன்புள்ளவனின் பாதை மலர்ந்தது. நீ நினைவுகொள், என் பிள்ளையே, நான் உன்னை அன்பால் மீட்டேன். நான் உன்னை என் இரத்தத்தின் விலைக்குப் பெற்றேன். அந்த அன்பு உன்னை நிரந்தரமாகச் சுற்றி நிற்கிறது. நீ அதை மறக்காதே. அந்த அன்பை நீ பிறருக்கு அளிக்கும்போது அந்த நித்திய உறவு உயிர்ப்பாகும். நீ சொல்வாயாக, இயேசுவே, நான் அன்பு செய்ய முடியவில்லை. அப்போ நான் உன்னிடம் சொல்வேன், என் அன்பை உன் இதயத்தில் ஊற்றிக்கொள். அந்த அன்பு உன்னுள் மலர்ந்தால் நீ செய்ய முடியாததைச் செய்ய முடியும். அது உன் சொற்களை மாற்றும், உன் பார்வையை மாற்றும், உன் வாழ்க்கையையே மாற்றும். அன்பு என்பதே என் மொழி, கருணை என்பதே என் கை. அன்பு பேசும்போது கருணை செய்கிறது. அந்த இரண்டும் சேர்ந்துதான் நான் முழுமையாக வெளிப்படுகிறேன். அந்த இணைவு உன்னுள் நிலைத்திருக்கட்டும். நீ உலகத்தில் என் தூதன் மகளே. உன் செயல்களில் என் பாசம் ஒளிரட்டும். நீ யாரையும் கண்டும் காணாமல் போகாதே. ஒரு பசியோனின் கண்ணில் என் முகம் இருக்கிறது. ஒரு வலியுற்ற இதயத்தில் என் குரல் ஒலிக்கிறது. அவர்களைத் தொட்டால் நீ என்னைத் தொட்டிருக்கிறாய். அன்பு உன்னுள் நிலைத்து வளரட்டும். அது உன் சிந்தனையிலும் உன் சொற்களிலும் உன் நடையில் இருந்திடட்டும். அந்த அன்பு உன் ஆவியின் வாசனை ஆகட்டும். நீ எங்கு சென்றாலும் அந்த வாசனை பரவட்டும். மக்கள் உன்னை பார்த்து சொல்லட்டும், அவள் இயேசுவின் பிள்ளை. நான் உன்னிடம் சொல்லுகிறேன், என் அன்பே, அன்பு செய், கருணை காட்டும் இதயமாகு. அந்த வழியில் நடந்தால் நீ ஒருபோதும் இருளில் விழமாட்டாய். அன்பே என் பாதை, கருணையே என் வலிமை. அதில் நடக்கும் நீ என் பிள்ளை. என் ஆசீர்வாதம் உன்னுடன், என் ஒளி உன்னுள் நிலைத்திரு. என் அன்பு உன் சுவாசமாகட்டும். நான் உன் இயேசு என்றும் உன்னுடன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்றும் உன்னுடன் பேச வருகிறேன். உன் இதயம் அமைதியாக இருக்கட்டும், உன் சுவாசம் மென்மையாகட்டும். ஏனெனில் இப்போது நான் பேசப்போகும் வார்த்தைகள் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து வருகின்றன. இது அன்பைப் பற்றியது, கருணையைப் பற்றியது. என் ராஜ்யத்தின் இதயம்தான் அது. மகளே, அன்பு இல்லாத வாழ்க்கை வெறுமையாகும். அன்பில்லாத இதயம் இருளால் நிரம்பிய மண்டபம் போல இருக்கும். அதில் இசை இல்லை, ஒளி இல்லை, உயிரின் சுவாசம் கூட இல்லை. ஆனால் அன்புள்ள இதயம், அது ஒரு ஆலயம். அதன் சுவர்களில் என் குரல் ஒலிக்கிறது. அதன் மத்தியில் என் ஒளி விளங்குகிறது. அன்பு இருக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். நீ என் பிள்ளை, எனவே நீ அன்பின் வழியில் நட. அன்பு செய். வலி வந்தாலும் புன்னகையுடன் செய். அன்பு செய். புரியாமல் இருந்தாலும் நம்பிக்கையுடன் செய். அன்பு செய். திரும்ப யாரும் கொடுக்காவிட்டாலும் விடாமலே செய். ஏனெனில் உண்மையான அன்பு பலனை எதிர்பார்க்காது. அது கொடுக்கும்போதே நிறைவடைகிறது. நீ நினைப்பாயாக, இயேசுவே, நான் அன்பு செய்ய முயற்சி செய்கிறேன், ஆனால் சிலர் எனது அன்பை மதிக்கவில்லை. மகளே, என் அன்பையும் பலர் மறுத்தார்கள். அந்த நாளில் நான் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த போது என் கைகள் காயமடைந்திருந்தன, என் இதயம் இரத்தமடைந்திருந்தது. ஆனால் நான் இன்னும் சொல்லினேன், அவர்களை மன்னி, பிதாவே. அதுதான் உண்மையான அன்பு, திரும்ப பாசம் பெறாமல் கொடுக்கப்படும் பரிசு. அன்பு என்பது வலிமையின் வெளிப்பாடு. அது தாழ்மையால் வளர்கிறது, தியாகத்தால் வேரூன்றுகிறது. அன்பு சத்தமிடாது, ஆனால் அதன் சக்தி மலைகளை நகர்த்தும். நீ உன் இதயத்தில் சிறிது இடம் வெற்றி வைத்தால் அங்கே நான் வாசம் செய்வேன். அந்த இடத்திலிருந்து உன் கருணை உலகத்தைத் தொடும். கருணை, என் மகளே, அது என் சுவாசம். கருணை என்பது வெறும் அனுதாபம் அல்ல, அது செயலில் வரும் அன்பு. ஒருவர் துன்பத்தில் இருந்தால் நீ அவரிடம் சென்று அவருடன் அழு. அது ஒரு மாபெரும் ஜெபம். ஒருவர் வழிதவறி இருந்தால் அவரை குற்றம் சொல்லாமல் வழிகாட்டி நட. அது ஒரு புனித செயல். ஒருவர் உன்னை புண்படுத்தினால் அவருக்காக ஜெபி. அது வானத்தில் பெரும் வாசனைப் புகையாக எழும். அன்பு என்பது உலகின் இருள் அகற்றும் வெளிச்சம். நீ அன்பு செய்கிறாய் என்றால் நீ வானத்தின் ஒளியை பூமிக்குக் கொண்டு வருகிறாய். ஒரு சிறிய செயலும் வானத்தில் பெரிதாகிறது. ஒரு பசியோனுக்கு நீ அளிக்கும் ஒரு துளி உணவு, ஒரு தனிமையில் இருக்கும் ஆன்மாவுக்கு நீ அளிக்கும் ஒரு இனிய வார்த்தை, அது என் கைகளால் எழுதப்படும் ஆசீர்வாதமாகும். மகளே, நீ அன்பாக இருக்கும்போது உலகம் உன்னை பலவீனவள் என்று நினைக்கும். ஆனால் உண்மையில் நீ வலிமையாயிருக்கிறாய். அன்பு செய்யும் இதயம்தான் அதிகம் தாங்கும். அன்பு செய்பவர்தான் அதிகம் மன்னிப்பார். அன்பு செய்பவர்தான் அமைதியாக இருப்பார். அந்த அமைதியில் நான் இருக்கிறேன். நீ ஒருவரை அன்பு செய்யும்போது அவர்களின் குறைகளை மறைக்கிறாய். அதுபோலவே நான் உன் குறைகளை மூடுகிறேன். நீ அவர்களை மன்னிக்கும்போது நான் உன்னை மன்னிக்கிறேன். அந்த புனித வட்டம் நித்தியமானது. நீ என்னிடம் கற்றுக்கொண்டதை உலகத்தில் நீ வாழ்ந்தால் அந்த உலகம் மாறிவிடும். மகளே, அன்பு என்பது சொற்களில் அல்ல, செயலில் இருக்கட்டும். உன் கண்கள் கருணையால் பேசட்டும். உன் கைகள் ஆறுதலாகட்டும். உன் சொற்கள் மருந்தாகட்டும். யாராவது உன்னிடம் வந்து துயரம் கூறினால் அவர்களை நான் உன்னிடம் அனுப்பியவன் என்று நினை. அவர்களை ஆற்றுவது உன் புனித கடமை. அது என் பணியை நீ தொடர்கிறாய் என்பதற்கான சாட்சி. நீ உன் இதயத்தை திறந்தால் நான் அதில் என் ஒளியை ஊற்றுவேன். அந்த ஒளி உன் முகத்தில் பிரகாசிக்கும். உன் கண்களில் சாந்தி மலரும். உன் சிரிப்பில் கருணை வெளிப்படும். அந்த நிமிடத்தில் நீயே என் பிரதிபலிப்பு. உலகம் உன்னை பார்த்து அவளின் முகத்தில் ஒரு வானத்தின் அமைதி இருக்கிறது என்று சொல்வார்கள். அன்பு என்பது நேரம் கடக்கும் போதும் பழையதாக மாறாது.
அது தினமும் புதியது, ஏனெனில் அது என் மூச்சு. நீ ஒவ்வொரு காலை எழும்போது இன்று யாருக்காவது அன்பு கொடுக்க வேண்டும் என்று நினை. அது உன் நாளை ஆசீர்வதிக்கும். நீ மாலை சூரியன் மறையும் போது இன்று யாருக்காவது நன்மை செய்தேன் என்று நினை. அது உன் இதயத்தை அமைதியாக்கும். மகளே, நீ அன்பு செய்யும் ஒவ்வொரு தருணமும் வானத்தில் எழுதப்படுகிறது. அது ஒரு கண்ணீர் வடித்தாலும் நான் அதை சேகரிக்கிறேன். அது ஒரு நகைச்சுவையாயிருந்தாலும் நான் அதில் மகிழ்கிறேன். உன் ஒவ்வொரு கருணையின் செயலும் என் சிங்காசனத்தின் முன் ஒரு மலராக விழுகிறது. அந்த மலர்களால் நான் என் ராஜ்யத்தை அலங்கரிக்கிறேன். உன் உள்ளத்தில் சில நேரங்களில் கோபம் எழலாம், சில நேரங்களில் காயம் நினைவில் வரும். அந்த நேரத்தில் நீ சொல்லு, இயேசுவே, என் இதயத்தை சுத்தப்படுத்து. அந்த ஜெபம் ஒரு நொடியில் உன்னை மாற்றிவிடும். நீ மன்னிக்கும் போது நீ என் சாந்தியின் பாதையில் நடக்கிறாய். அந்த பாதைதான் நித்திய ஜீவனின் பாதை. நீ உன் இதயத்தை அன்பால் நிரப்பும்போது உன் வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சமாக மாறும். அந்த வெளிச்சம் உன்னிடமிருந்து பிறருக்கு பாயும். அவர்கள் உன் வழியாக என்னைக் காண்பார்கள். அதுதான் என் விருப்பம். உன் வாழ்க்கை எனது அன்பின் சாட்சியாக மாறட்டும். மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன், முழுமையாக, நிபந்தனை இல்லாமல், என்றும். அந்த அன்பை உன் உள்ளத்தில் தாங்கு. அந்த அன்பு உன் சுவாசமாகட்டும். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியும் அது என் பாசத்தின் இசையாகட்டும். நான் உன் இதயத்தின் நடுவில் வசிக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் கிருபை ஓடுகிறது. அன்பு செய் மகளே, அது என் கட்டளையல்ல, என் பரிசு. அந்த பரிசை நீ உலகத்தோடு பகிர்ந்து கொள். உன் அன்பு, உன் கருணை, உன் சாந்தி, அவை சேர்ந்து என் பெயரைப் புகழும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அன்பில் நடக்கும் வரை என் நிழல் உன்னிடம் இருக்கும். நீ கருணையாய் நடந்தால் என் ஆவி உன்னுள் மலரும். உன் வாழ்க்கை என் பாசத்தின் பிம்பமாகட்டும். நீ இவ்வுலகில் ஒளிரும் ஒரு மென்மையான விளக்காய் இரு. உன் ஒளி யாரையும் எரிக்காது, அது அவர்களை சூடாகவும் நம்பிக்கையுடனும் ஆக்கும். என் பிள்ளையே, நீ இப்போது என் வார்த்தைகளைக் கேட்கும் போது அந்த ஒளி உன்னுள் ஏற்கனவே எரிகிறது. அதைத் தாங்கிக் கொண்டு நட. அன்பில் நட, கருணையில் நட. அதில் நான் உன்னுடன் இருப்பேன், என்றும் என்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். நீ அமைதியாக அமர்ந்து என் வார்த்தைகளைக் கேள். ஏனெனில் இப்போது நான் சொல்லப் போகிறது என் இதயத்தின் ஆழத்தில் மறைந்துள்ள அன்பின் ரகசியம். நான் அன்பே, நான் கருணையே. நீ என் பிள்ளை. எனவே அன்பிலும் கருணையிலும் வாழ்வது உன் வழி. மகளே, நீ என் உருவத்தில் உருவாக்கப்பட்டவள். எனவே உன் ஆவி அன்பை ஏங்குகிறது, உன் இதயம் கருணையை நாடுகிறது. அது உன் இயல்பே, அது உன் மூச்சே. ஆனால் உலகம் உன்னை காயப்படுத்துகிறது, உன் இதயத்தின் மென்மையை கற்களால் மூட முயல்கிறது. நீ அந்த கற்களை விடு மகளே, அந்த கற்களை நான் உடைத்துத் தருகிறேன். உன் இதயம் மீண்டும் மென்மையாகட்டும், அதிலிருந்து என் பாசம் பாயட்டும். நீ அன்பை கற்றுக்கொள்ளும் பள்ளி வாழ்க்கைதான். நீ அன்பு காயப்படுத்தும் என்று நினைக்கும், ஆனால் அன்பு காயப்படுத்தாது, எதிர்பார்ப்புதான் காயப்படுத்தும். நீ எதிர்பார்க்காமல் அன்பு செய். அந்த நிமிடத்தில் நீ சுதந்திரவள் ஆகிறாய். அன்பு கட்டுப்பாட்டின் விளைவு அல்ல, அது தியாகத்தின் விளைவு. அன்பு கொடுக்கிறது அளவில்லாமல், அன்பு மன்னிக்கிறது கணக்கில்லாமல், அன்பு காத்திருக்கிறது சோர்வில்லாமல். மகளே, நீயே நினைத்து பாரு, நான் உன்னை எத்தனை முறை மன்னித்தேன்? எத்தனை முறை நீ விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பினேன். அது என் அன்புதான். அதே அன்பை நீ பிறருக்குக் கொடு. மனிதர்கள் உன்னை புண்படுத்தினாலும் அவர்கள் என்னை இன்னும் அறியாதவர்கள் என்று நினை. அவர்களுக்காக ஜெபி, ஏனெனில் அவர்களின் இருளில் கூட நான் ஒரு சிறு ஒளி எரியவிட்டிருக்கிறேன். அந்த ஒளியை அவர்கள் காணும்படி நீ அன்பாய் இரு. கருணை என்பது உன் இதயத்தின் ஒலி. அது ஒருவரின் வலியை உன் இதயத்தில் உணரும் திறன். அது சொற்களால் அல்ல, அமைதியால் ஆறுதல் தரும் வல்லமை. கருணையுள்ளவள் வானத்தின் இதயத்தைத் தாங்குகிறாள். ஏனெனில் என் பிதா கருணையுள்ளவர், அவரைப் போல நீயும் கருணையாயிரு. நீ ஒருவரை நிந்திக்க முயல்கிறபோது நின்று நினை, அவர் கூட என் தேவனின் பிள்ளை. அந்த ஒரு நினைவே உன் நாவை மென்மையாக்கும். அவர் குற்றவாளியாக இருந்தாலும் நான் அவரை நேசிக்கிறேன். நீ அவர்களை அன்பால் மூடும்போது அவர்களின் காயங்கள் சற்று ஆறுகின்றன. அதுதான் என் பணி, அதுதான் நான் உன்னிடம் விரும்புவது. அன்பு உன் உடலில் வெளிச்சம் போல பிரகாசிக்கட்டும். ஒரு சிறு குழந்தை உன் கண்களில் பார்த்து சிரிக்கட்டும். ஒரு முதியவர் உன் குரலில் ஆறுதலடையட்டும். ஒரு துயரத்தில் மூழ்கிய ஆன்மா உன் கரங்களில் அமைதி காணட்டும். நீ யாரையும் தொட்டால் அது நான் தொட்டது போல் ஆகட்டும். நீ யாரையும் ஆறுதல் படுத்தினால் அது என் குரல் பேசியது போல் ஆகட்டும். மகளே, நீ சில நேரங்களில் சோர்ந்திருக்கிறாய். நீ சொல்லுகிறாய், இயேசுவே, நான் அன்பு கொடுத்து துன்பம் பெற்றேன். ஆனால் நினைவு கொள், அன்பு கொடுத்தவள் வென்றவள்தான். ஏனெனில் வலி வந்த போதும் அன்பை நிறுத்தாதவள்தான் என் பிள்ளை. நான் உன்னை பார்த்து சொல்வேன், நீ தாங்கினாய், நீ மன்னித்தாய், நீ அன்பு கொடுத்தாய். நீ என் இதயத்துக்கு நெருக்கமானவள். நீ என் பாசத்தின் வெளிப்பாடு. நீ மண்ணில் இருந்தாலும் உன்னுள் வானத்தின் ஒளி இருக்கிறது. அதை மறைக்காதே. உன் ஒளியை மற்றவர்களிடம் பாயவிடு. உன் சிரிப்பு ஒரு காயப்பட்ட ஆன்மாவுக்கு மருந்தாகட்டும். உன் சொற்கள் நம்பிக்கை விதையாகட்டும். உன் அமைதி பிறரின் புயலுக்கு பதிலாகட்டும். அன்பு செய்வது எளிதல்ல, ஏனெனில் அது உன் சுயத்தை ஒதுக்க வேண்டும். ஆனால் அந்த ஒதுக்கல்தான் தெய்வீகம். நீ உன்னை மறந்தால் அங்கே நான் முழுமையாக வெளிப்படுவேன். அன்பு செய்பவர் அவர் வாழ்க்கையின் அர்த்தத்தை அடைந்தவர். நீ உலகத்தில் காணும் துயரம் உனக்கு வலி தரும், அது நியாயம். ஏனெனில் கருணையுள்ள இதயம் வலியை உணரும். ஆனால் நினைவு கொள், அந்த வலியை நீ என் கைகளில் வைக்க வேண்டும். நீ அதை தாங்க முயலாதே, நான் அதை தாங்குவேன். நீ சிரித்தபடி பிறரை ஆறுதல் படுத்தும் போது நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ உன் இதயத்தில் பெருமை வளர விடாதே. பெருமை அன்பின் எதிரி. தாழ்மையே அன்பின் பூமி. அன்பு தாழ்மையில்தான் வேரூன்றும். தாழ்ந்த மனம் கொண்டவள், அவளின் இதயத்தில் நான் சாந்தியாய் வாசம் செய்கிறேன். மகளே, சிலர் உன்னை தவறாகப் புரிந்து கொள்வார்கள். அது அன்பின் விலை. அன்பு அடிக்கடி தவறாக புரிந்து கொள்ளப்படும். ஆனால் அது தன்னுடைய நோக்கத்தை மாற்றாது. அன்பு காயப்பட்டாலும் அது தன்னை நிறுத்தாது. அது மழையாக விழும். வெறுமையான நிலத்திலும் பசுமையான வயலிலும் அது எதையும் தேர்ந்தெடுக்காது. அது எல்லாரையும் ஆசீர்வதிக்கும். நீ அன்பு செய்தும் காயப்பட்டாய் என்றால் அந்த காயம் புனிதம். அது என் சிலுவையின் ஒளியால் பிரகாசிக்கிறது. அந்த காயம் உன்னிடம் நான் இருந்த சாட்சியாகும். அது வலியை அல்ல, வல்லமையை வெளிப்படுத்தும். கருணை உள்ள இதயம் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. அது எப்போதும் என் ஆவியால் நிரம்பியிருக்கும். அந்த இதயம் மற்றவரின் கண்ணீரைத் துடைக்கும்போது அதன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். அந்த இதயம் உலகத்திற்கு ஒரு ஆசீர்வாதம், வானத்திற்கு ஒரு இனிய வாசனை. அன்பு செய் மகளே, சிறிய செயல்களில் கூட. ஒரு புன்னகை, ஒரு நன்றி, ஒரு இனிய பார்வை, இவை அனைத்தும் வானத்தின் மொழி. அந்த மொழியில் பேசும் இதயம் மனிதனாக இருந்தும் தேவனின் ஒளியை தாங்கும். நீ ஒரு நாள் வானத்தை அடையும் போது நான் உன்னை நோக்கி சொல்வேன், நீ அன்பு செய்தாய், நீ கருணை காட்டினாய், நீ என் இதயத்தை பூமியில் உயிரோடு வைத்தாய். அப்போது நீ புரிந்து கொள்வாய், அன்பு செய்த ஒவ்வொரு செயலும் வீணாகவில்லை என்று. அது வானத்தில் ஒரு மாலையாக மாறி உன்னை அலங்கரிக்கும். அன்பு என்பது மனிதனின் கடமையல்ல, அது உயிரின் நியதி. அது என் கையால் எழுதப்பட்ட சட்டம். அது ஒருபோதும் அழிவதில்லை. ஏனெனில் அது நான்தான். நான் அன்பு. நான் உன்னுள் வாழ்கிறேன். எனவே நீ அன்பே. மகளே, நீ உன் வழியில் சென்றாலும் என் ஒளி உன்னை வழிநடத்தும். நீ ஒரு நாள் சோர்ந்து விழுந்தால் அந்த ஒளி உன்னை எழுப்பும். அது அன்பின் ஒளி. அது உன்னுள் என்றும் எரியட்டும். என் கருணை உன்னுள் ஓடட்டும். அது உன் சொற்களில் வெளிப்படட்டும். அது உன் பார்வையில் பிரதிபலிக்கட்டும். அந்த கருணை உன் சுற்றம் முழுவதையும் மாற்றட்டும். உன் சுவாசத்தில் அமைதி, உன் செயல்களில் அன்பு, உன் மனத்தில் கருணை. அதுதான் என் பிள்ளையின் அடையாளம்.